ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
கிரிஷ்,
இப்போ தான் வரியா காலேஜ்லேருந்து?
ம் ஆமாம். என்னாச்சு? என்ன பிரச்சனை? வீட்டில் யாரையும் காணோம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இன்னும் ஒன்றும் இல்லை, உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுது. நான் தானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணேன், ஏன் மேலே கோச்சிக்கிறீங்க?
நான் ஒன்றும் உங்கள் மேலே கோச்சிக்கல, வேற ஏதோ யோசிக்கிறேன்.
யோசிக்கிறீங்களா? என்ன?
இந்த ப்ராப்ளமை எப்படி சால்வ் பண்ணலான்னு.
ஓ அப்படியா? அப்படி தெளிவாக சொன்னால் தானே எனக்கும் தெரியும். நீங்கள் என்னமோ என்கிட்ட கோச்சிக்கிட்டீங்களோன்னு நினச்சேன்.
இப்போ இந்த அத்தையும் கிருத்திகாவையும் என்ன செய்ய?
உண்மையை அவங்க வாயாலேயே வர வைக்கணும்.
ம் கரெக்ட். அதை தான் இப்போ நம்ம பண்ணோம். அதான் எப்படின்னு யோசிக்கிறேன்.
நான் வேணும்னா ஒரு ஐடியா கொடுக்கவா?
ம் சொல்லி பார்ப்போம்.
பேசாமல் நம்ம ராக்கிக்கும் அந்த ஹாசனிக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா?
என்ன விளையாடுறியா?
இல்லை, உண்மையாக தான் சொல்கிறேன். ராக்கி வேற பொண்ணை கட்டிக்கிட்டா அவங்க ஆட்டோமேட்டிக்காக வீட்டை விட்டு போயிடுவாங்கல்ல
அப்படின்னு நீ நினைக்கிற. ஆனால் அவங்க எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க. சரி, இப்போ இதை விடு, நம்ம நிதானமாக யோசிக்கலாம். போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா.
ஏன் இந்த ஐடியா நல்லா தானே இருக்கு? சரிப்பா, நீங்கள் கிளம்புங்க, நான் போகிறேன்.
போகிறேன்னெல்லாம் சொல்லாதம்மா, போயிட்டு வரேன்னு சொல்லு.
அப்பா, இதுக்கப்புறமா நீங்கள் சித்தி கூட சண்டெல்லாம் போடாதீங்க, சமாதானமாக போயிடுங்கப்பா.
எப்படிம்மா அவளை சும்மா விட சொல்கிற? அவள் பண்ணதெல்லாம் நினச்சாலே எனக்கு ஆத்திரமா வருது. இனி அந்த வீட்டில் அவளை வச்சுக்குவேன்னு நினைக்கிற?
வேண்டாம்ப்பா, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க.
என்னவோ போம்மா, உன் மனசெல்லாம் எனக்கு இல்லை. சரிம்மா, பார்த்து பத்திரமா இருந்துக்கோ. உனக்கு என்ன தேவைன்னாலும் எனக்கு கால் பண்ண, நான் வரேன்.
ம் சரிங்கப்பா, நீங்களும் உடம்பு பார்த்துக்கங்க. மனோ,
ம் சொல்லுங்கம்மா.
பொண்ணு பிடிச்சிருக்காப்பா?
ம் பிடிச்சிருக்குமா. உங்களை கேட்கவே வேண்டாம், முகத்தை பார்த்தாலே தெரியுது.
ஆமாடா மனோ, எனக்கு பொண்ணையும் உங்கள் அம்மாவையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இடத்த எப்படியாவது முடிச்சிடணும்டா.
ம் சரிம்மா, அதான் நான் சரின்னு சொல்லிட்டேன்ல. இனி ஆக வேண்டியதை பாருங்க.
ம் சரிப்பா. ஆமாம், கிறிஷ் வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனையா? ஏன் அந்த தம்பி சீக்கிரமாக போயிட்டான்?
தெரியலம்மா, இப்போ கால் பண்ணி கேட்கணும் என்ன ஆச்சுன்னு.
சரிப்பா, முதல்ல கால் பண்ணி கேளு. இப்போதான் எனக்கு மன நிறைவாக இருக்கு.